வணக்கம். தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் தீபாவளி புது வரவுகளாக தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் இதோ பாருங்கள். பவளத்திற்கு ஈடான பவளப்பாசிகள் வந்துள்ளது. இதுவும் பவளப்பாசி மாடல் தான். இதுவும் பவளப்பாசி மாடல் தான். பவளப்பாசியும் பால் கோல்டு கலர் கலந்தது. கிறிஸ்டல் பாசி வைரத்திற்கு ஈடானது. கிறிஸ்டல் பேன்சி பாசி வைரத்திற்கு ஈடானது. இதுவும் வைரக்கல்லு போல் இருக்கின்றது பாருங்கள். இவை அனைத்தும் தேனி பார்வதி ஸ்டோரில் கிடைக்கும். ஐநூறு ரூபாய்க்கு எடுக்கும் பொருள்கள் அனைத்திற்கும் சிறந்த பரிசுகள் வழங்கப்படும்.